அவனும் நானும் அத்தியாயம் பதினான்கு. உன் விழிகளுக்குள் என் விழிகள் வீழ்ந்ததில் இடம் மாறிக்கொண்டது நம் பார்வைகள் மட்டும்தானா, இல்லை நம் இருவர் இருதயங்களுமா? எப்படி எப்படியெல்லாமோ புரண்டு பார்த்தாள். விழிகளை நன்றாக இறுக்கி மூடியும் பார்த்தாள். ஆனாலும் அவள் அழைத்த உறக்கம் மட்டும் அவளை தலைவிடாது சோதித்து கொண்டே இருந்தது. இறுதியில் அவளது முயற்சிகள் அனைத்தும் பயனற்று போக படுக்கையிலிருந்து எழுந்தமர்ந்தவள் பால்கனி பக்கமாய் போய் நின்று கொண்டு இருச்சியை வேடிக்கை பார்க்க தொடங்கினாள். ஆனால் அவள் மனமோ அவனின் இரு விழிகளுக்குள் மட்டுமாகவே மாட்டிக்கொண்டு முழித்தது. இன்று அவளுக்குள் எழுந்திருக்கும் இந்த உணர்வலைகளை அவள் இதற்கு முன் என்றும் அனுபவித்ததில்லை. இப்படியான இம்சைகள் எல்லாம் அவளுக்கு புதிதானது. இந்த இருபத்தோரு வருடங்களாய் எதற்குள்ளுமே சிக்கிக்கொள்ளாமல் கடந்து வந்தவளால் அந்த ஒரு வினாடியை கூட கடந்து சென்றிட முடியாது திண்டாடி கொண்டிருந்தாள். எங்கு திரும்பினாலும் எதை பார்த்தாலும் அவன் ஒருவனின் விழிகள் மட்டுமே அவளை ஆக்கிரமித்து கொண்டதில் வாழ்வில் முதற் தடவையாக எதுவென்றே சொல்லிட முடியா ஒரு இன்ப அவஸ்தைக்குள் அவள் கொஞ்சம் கொஞ்சமாய் சிறைப்பட்டு கொண்டிருந்தாள். ஆனால் அந்த சிறை கூட அவளிற்கு பிடித்தமானதாக இருந்ததுதான் அவளிற்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்து வைத்தது. அவனது விழிகளால் அப்படி என்னதான் மாயங்களை செய்தானோ தெரியவில்லை. அந்த மாய விழி பார்வைக்குள்ளிருந்து தன்னை விடுவித்து கொள்ள முடியாமல் திணறி போனதென்னவோ அவள்தான். அவன் பார்வை கூறிய மொழிகளை அவள் மீண்டும் மீண்டுமாய் மனதிற்குள் படித்து பார்த்தும் அதன் அர்த்தங்களை சரியாக புரிந்து கொள்ள முடியாதவளாய் குழம்பி போய் நின்றாள். ஆனால் அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை, குழம்பி நின்றது அவள் மட்டுமல்ல அவனும் தான் என்று. ஆம், அவனின் இருவிழி பார்வை அவளின் ரா தூக்கத்தை சிறை வைத்ததென்றால் அங்கே விடுதியில் விட்டத்தை பார்த்தவாறே படுத்திருந்தவனின் இருதயத்தை என்றோ சிறை பிடித்திருந்தது அவளின் இருவிழி பார்வை. எப்போதுமே பெண்களிடம் ஒரு இடைவெளியை கடைபிடிப்பவன் அவளிடம் மட்டுமாகவே மாட்டிக்கொண்டதில் அவனுக்குமே ஆச்சரியம்தான். அவளிற்கு வேண்டுமென்றால் அவன் இப்போது அறிமுகமானவனாய் இருக்கலாம். ஆனால் அவனின் பார்வை அவள் கல்லூரிக்கு வந்த முதல் தினத்திலிருந்தே அவளை பின்தொடர ஆரம்பித்திருந்தது. அன்று முதல் நாள் இடம்பெற்ற புதுமுக மாணவர்களுக்கான அறிமுக விழாவில்தான் அவன் முதன் முதலாய் அவளை கண்டுகொண்டது. பெரிதாக அந்த விழாவில் அக்கறையற்று போனை நோண்டிக் கொண்டிருந்தவன் காதோரமாய் தீண்டி சென்ற அவளின் குரலில் உயிர் தெழுந்தவனாய் விழிகளை மேடையை நோக்கி பதித்து கொண்டான். அன்று தன் இரு விழிகளையும் அவள் மேல் பதித்து கொண்டவன்தான். இன்று வரையிலும் அவளிடமிருந்து தன் விழிகளை மீட்டு கொள்ள முடியாமல் அவனுடனேயே அவன் போராடி கொண்டுதான் இருக்கிறான். அவளின் விழிகளும் மொழிகளும் தான் அவனை உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை திருப்பி போட்டதென்றால் அவள் பாடிய பாடலின் வரிகள் அவனுக்காகவே அவளால் பாடியது போலவே இருந்து வைத்தது அவனுக்கு.
அலைபாயுதே கண்ணா என்று அவள் ஆரம்பித்த போது அவளின் மனம் அந்த கண்ணனுக்காய் அலைப்பாய்ந்ததோ இல்லையோ, இங்கே தன்னையே மறந்து அமர்ந்திருந்தவனின் உள்ளம் அவள் பால் மொத்தமாகவே அலைப்பாய ஆரம்பித்திருந்தது. அவள் அப்பாடலை முழுமையாக பாடி முடிக்கும் வரையிலும் அவன் இவ்வுலகில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மனம் அவளிடத்தில் தஞ்சமடைந்திருக்க அவனின் உடல் மட்டுமாகவே அங்கே அசைவற்று அமர்ந்திருந்தது. அன்று அவன் அவளிடத்தில் தொலைத்தது அவனின் இருதயத்தை மட்டுமல்ல, உறக்கத்தையும் தான். தூங்காத இரவுகளெல்லாம் அவளின் கனவுகளோடு மட்டுமாகவே தினம் தினம் கழிந்து கொண்டிருந்தது அவனுக்கு. ஆனால் அன்றோ வழக்கத்தை விடவும் அவன் மனம் அளவற்ற மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவற்ற குதூகலத்திற்கு சொந்தக்காரியும் அவள்தான். ஆம், இதுவரை நாளும் அவன் மட்டுமாகவே தான் அவளை பார்வையாலேயே தொடர்ந்து கொண்டிருந்தான். ஆனால் இன்று அவளின் பார்வையும் அவனோடு பின்னி பிணைந்து கொண்டதில் அவன் கால்கள் தரையிறங்க மறுத்து வானிலேயே வட்டமடித்து கொண்டிருந்தன. அதிலும் அவளின் விழிகள் அவனை ஓர்வித ஏக்கத்தோடு தேடி அலைந்த போது அவன் இவ்வுலகையே மறந்துவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்தளவு தூரத்துக்கா தாம் ஓர் பெண்ணிடம் மயங்கி கிடக்கிறோம் என்று நினைக்கும்போது அவனுக்கு அவன் மேல் கோபமோ வெறுப்போ வரவில்லை. மாறாக அவள் மேல் இன்னும் இன்னுமாய் காதல்தான் ஊற்றாக பெருக்கெடுத்து கொண்டிருந்தது. வழக்கம் போலவே அவளின் நினைவுகள் அவனுக்களித்த இதத்தோடே அவன் விழிகள் இரண்டும் உறக்கத்தை தழுவிக்கொண்ட அதே நேரத்தில் அவளது விழிகளும் அவனை எண்ணியவாறே தூக்கத்தை துணை கலைத்து கொண்டன. முந்தைய இரவில் தாமதமாக உறங்கியதால் மறுநாளும் தாமதமாகவே விழித்து கொண்டாள் கீர்த்தனா. கீழே வந்ததுமே அவளின் சிவந்த கண்கள் அவளை காட்டி கொடுத்துவிட தாயிடம் வசமாய் மாட்டிக்கொண்டு முழித்தாள். ஹே, என்ன கண்ணெல்லாம் சிவந்திருக்கு? இரவெல்லாம் தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருந்த? அது அது என்று திணறிக் கொண்டிருக்கவும் அவளின் உதவிக்கு வந்து சேர்ந்தான் அஸ்வின். இரவிரவா முழிச்சிட்டு இருந்து மேடம் என்ன படிச்சுட்டா இருந்திருக்க போறாங்க? நல்லா கொட்ட கொட்ட விழிச்சிட்டு இருந்து படம் பார்த்திருப்பாள். வழக்கம் போல் அவன் என்னவோ அவளை வம்பிழுப்பதற்காகத்தான் அப்படி சொல்லி வைத்தான். ஆனால் அது அவளிற்கு வசதியாக போக முதற் தடவையாக அண்ணனிற்கு ஒப்பாக தலையாட்டி வைத்தாள் அவள். இது என்ன புது பழக்கம், தூங்காமல் முழிச்சிட்டு இருந்து படம் பார்க்கறது என்று அவர்கள் அர்ச்சனையை ஆரம்பிக்கவும், சரி விடுங்கம்மா, பிழைச்சு போகட்டும் என்று தங்கைக்காக பரிந்து பேசி தாயிடமிருந்து அவளை காப்பாற்றி விட்டான் அஸ்வின். ஒரு வழியாக அன்னையிடமிருந்து தப்பித்து கொண்டவள் அஸ்வினிற்கு நன்றியுரைத்து விட்டு போனோடு தோட்டத்து பக்கமாய் சென்றாள்.
ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் ஆனந்தோடு கதைக்காவிட்டால் அவளிற்கு அன்றைய நாளே போகாது. அதிலும் அன்று அவனிடம் சொல்வதற்கும் கேட்பதற்கும் நிறையவே அவள் மனதில் காத்து கிடந்ததால் வழக்கத்தை விடவும் கொஞ்சம் உற்சாகமாகவே அவனிற்கு அழைப்பினை மேற்கொண்டாள். ஆனால் அவளது அழைப்பிற்கு பதிலளித்தவனிற்கோ அவளின் அப்போதைய நிலை எதுவும் தெரிந்திருக்காததால் பொறுமையாய் அனைவரையும் நலம் விசாரித்துவிட்டே அவளின் கதைக்கு வந்து சேர்ந்தான் அவன். ஆனால் அதற்குள்ளாகவே பொறுமையின் எல்லை கோட்டினை கடந்திருந்தாள் அவள். அப்புறம் நீ எப்படிடி இருக்க? ரேக்கிங் எல்லாம் முடிஞ்சுதா? கடவுளே, இப்பயாச்சும் இவனுக்கு என்னை பற்றியும் கேட்கணும்னு நினைப்பு வந்துச்சே. ஏன்டா கால் பண்ணவளை தவிர மற்ற எல்லாரையும் ஒவ்வொன்றாய் விசாரிச்சுட்டே இருக்க? என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரியுதாம்? ஹஹா, சரிடி சரி, கோபப்படாத. அதான் இப்போ உன்னோட கதைக்கு வந்துட்டனே. இப்போ வாச்சும் இந்த பச்சை பொள்ளைய மன்னிச்சு என்ன ஏதுன்னு சொல்லலாம்ல? அதெல்லாம் மன்னிக்க முடியாது போடா. நான் எவ்வளோ ஆசையாக உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலாம்னு கால் பண்ணேன். ஆனால் நீ என்னடான்னா எங்கள் வீட்டு நாய்க்குட்டியிலிருந்து பக்கத்து வீட்டு பூனைக்குட்டி வரைக்கும் நலம் விசாரிச்சுட்ருக்க. ஏண்டி ஒவ்வொரு வாரமும் நான் இப்படி கேட்கறது தானே? அப்பெல்லாம் நான் அவங்கள கேட்கல இவங்கள கேட்கலன்னு நீ தாண்டி சண்டைக்கு வருவ. இன்னைக்கு மட்டும் புதுசாக என்ன உனக்கு இவ்வளவு கோபம் வருது? ம், அது அது போன வாரம், இது இந்த வாரம். ம் ம் இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனால் என்ன, சொல்ல வந்ததை விட்டுட்டு வேற எதையாவது பிடிச்சு தொங்க வேண்டியது. நான் ஒன்றும் என்று மீண்டும் சண்டையிடுவதற்கு ஆயத்தமானவளை இடைமறித்து கொண்டவன், இங்கே பாரு, மறுபடியும் சண்டைதான் போட போறேன்னா சொல்லிடு, நான் காலை கட் பண்ணிடுறேன். இல்லையா ஒழுங்கா என்ன சொல்ல வந்தையோ அதை சொல்லு. ஏனோ இவ்வளவு நேரமாய் அவனிடம் தன் மனதில் தோன்றிய எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதற்காய் துடித்து கொண்டிருந்தவளால் அவன் கேட்டதுமே எங்கே ஆரம்பித்து எதை சொல்வதென்று தெரியாமல் திணறத் தொடங்கிவிட்டாள். வாயை திறந்தாலே வெறும் காத்துதான் வந்தது அவளிற்கு. அது அது வந்து என்று அவள் மென்று விழுங்கவும், என்னடி இவ்வளவு நேரமாய் படபடன்னு வெடிச்ச, இப்போ என்னடானா பம்முற? நீ அப்போவே கேட்டிருந்தால் ஒரு ஃப்ளோவில் என் மனசில் என்ன இருந்துச்சோ அதை அப்படியே சொல்லியிருப்பேன். இப்போ எனக்கு எப்படி எங்கே ஆரம்பிக்கிறதுனே தெரியல, போடா. அவளின் பேச்சிலிருந்தும் தடுமாற்றத்திலிருந்தும் எதையோ யூகித்து கண்டுபிடித்து கொண்டவனாய், ஹே என்னடி, யார்கிட்டையாச்சும் காதலில் மாட்டிக்கிட்டியா என்ன? ஏற்கனவே அவனிடம் எதை சொல்வதென்று தெரியாமல் திண்டாடி கொண்டிருந்தாலோ அவன் அதை நேரடியாகவே கேட்டதும் கொஞ்சம் திகைத்துதான் போனாள். அவளிற்கு அந்த அவனை பிடித்திருந்தது என்னவோ உண்மைதான். அவனது அந்த பார்வை அவளின் மனதை லேசாய் தட்டிச் சென்றதும் உண்மைதான். ஆனால் அது அனைத்தையும் அவளால் காதல் என்ற வார்த்தைக்குள் அவ்வளவு எளிதாக உள்ளடக்கிக் கொள்ள முடியவில்லை என்பதையும் மறுப்பதற்கில்லை.
என்ன மேடம் சத்தத்தையே காணோம், அதுக்குள்ளே கனவு காண போயாச்சா? நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றுமில்லைடா. நான் நினைக்கிற மாதிரி இல்லைனால் அங்கே தங்களோட மனசு இப்போ யாரை நினைச்சிட்டு இருக்காம்? அவன் அப்படி கேட்டதுமே அவள் முன்னையதிலும் பார்க்க இன்னும் அதிகமாய் குழம்ப தொடங்கிவிட்டாள். காரணம், நேற்றைய தினத்திலிருந்தே அவன் ஒருவன்தானே அவள் மனதை மொத்தமாகவே ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறான். ஹலோ ஹலோ கீர்த்து, லைனில் இருக்கியா இல்லையா? ஆ ஆ இப்போ நீ என்ன கேட்ட? சரியா போச்சு போ. என்ன மேடம் என் கூட தானே இவ்வளோ நேரமாய் பேசிகிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா மனசுக்குள்ளேயே வேற யாரு கூடவும் பேசிகிட்டு இருக்கியா என்ன? ம் ஏண்டா நீ வேற, நானே ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கேன். ம் இங்கே பாரு கீர்த்து, முதல்ல உன் மனசு என்ன சொல்லுதுன்னு கண்ணை மூடி யோசி. உன்னோட மனசால மட்டும்தான் இப்போ உனக்குள்ளே வந்திருக்கிற இந்த மாற்றங்களுக்கெல்லாம் பேர் காதலா இல்லையான்னு சொல்ல முடியும். நீயா ஒரு முடிவுக்கு வரும் வரைக்கும் இதை பற்றி நீ யார் கூடவும் டிஸ்கஸ் பண்ணாத. ஏன்னா உன்னோட மனசு என்ன சொல்லுதுன்னு உன்னை தவிர வேற யாராலையுமே சரியாக புரிஞ்சுக்க முடியாது கீர்த்து. அப்படி நீ இதுதான் உறுதியாய் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறமா எனக்கு கால் பண்ணு, அப்போ நாம் இதை பற்றி பேசலாம், சரியா? ம் என்று அவள் முணுமுணுக்கும் போதே அவளின் மனம் சிந்தைக்குள் மூழ்கத் தொடங்குவதை உணர்ந்து கொண்டவனாய் அவன் அழைப்பினை துண்டித்து கொள்ள அவளின் உள்ளமும் இதுதான் காதலா என்ற ஆராய்ச்சிக்குள் இறங்க துவங்கியது. வாழ்க்கையில் எந்தவித ரசனையும் மற்றும் இருந்தவன் என்று அவளை ரசிக்கும் கவிஞனாய் உருமாறிக் கொண்டானோ அன்றிலிருந்து வாழும் வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடிகளையுமே ரசித்து வாழ கற்றுக்கொண்டான்.